உண்மையான மனிதநேய அரசியல் கலாச்சாரத்தை போன்று மனிதநேயம் நிறைந்த அழகான நாட்டை உருவாக்குவதற்கான அர்ப்பணிப்பை செய்ய நத்தார் தினத்தில் அனைவரும் உறுதி பூண வேண்டும் என ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். இதன்போது வலுவான நிலையான பொருளாதாரம் மற்றும் சமூக நீதியை நோக்காக கொள்ள வேண்டும் எனவும் ஜனாதிபதி விடுத்துள்ள வாழ்த்து செய்தியில் குறிப்பிடப்பட்டுள்ளது. நத்தார் போதிக்கும் மனித பண்புகளை வளர்த்து கொண்டு சமத்துவத்திற்கு மதிப்பளித்து புரிந்துணர்வுடன் சகோதரத்துவம் நல்வாழ்வை மேம்படுத்தி மகிழ்ச்சிகரமான சமூகத்தை கட்டியெழுப்ப பிரஜைகள் அனைவரும் கைகோர்க்க வேண்டும் எனவும் ஜனாதிபதி கூறியுள்ளார். இதேவேளை ஒவ்வொருவருக்கிடையே தொடர்புகளை மேம்படுத்திக் கொள்வதற்கும் பொறுமையை வளர்ப்பதற்கும் ஒற்றுமை மற்றும் புரிந்துணர்வை ஏற்படுத்துவதற்கும் அனைவரும் அர்ப்பணிப்பு செய்ய வேண்டும் என பிரதமர் கலாநிதி ஹரிணி அமரசூரிய தெரிவித்துள்ளார். தமது பாதுகாப்பிற்கு மாத்திரமல்லாது ஏனையவர்களின் பாதுகாப்பிற்கும் முக்கியத்துவம் அளித்து ஒத்துழைப்புடன் மகிழ்ச்சியாக வாழ்வதற்கு முற்பட வேண்டும் எனவும் பிரதமரின் வாழ்த்து செய்தியில் குறிப்பிடப்பட்டுள்ளது.